வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. இன்னைக்கு சண்டே, எல்லோரும் சிக்கன், மட்டன், ஃபிஷ் சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய சந்தோஷம், ஈஸியாக கிடைக்கிற சந்தோஷம் நம்ம சாப்பிட்றது மட்டும்தான். நம்ம அது வேணும் இது வேணும் பெருசாக வேணும்ன்றப்ப கிடைக்குமா கிடைக்காது தெரில. கார் வாங்கணும், வீடு வாங்கணும், என் நிலம் வாங்கணும், அதெல்லாம் கிடைக்கும் கிடைக்காது. கிடைக்கிறப்ப சந்தோஷப்படலாம். ஆனால் அடிக்கடி சந்தோஷப்படுற விஷயம் எதுனா சாப்பிட்றது மட்டும்தான். ஆமாம் இல்லையா சொல்லுங்கள். Right, okay. இன்னும் அந்த ஏன் இந்த பக்கம் நான் கேமரா வச்சுருக்கேன்னா, இன்னும் அந்த பல்ப் இங்கே பாருங்க, 3 நாள் அப்படி தான் இருக்குது. இது மாட்டுறது வந்து அது உடஞ்சி போச்சு. அது லைட்டாக ட்ரில் பண்ணி அது போடணும். ஒரு 3 நாளாக நம்ம எலக்ட்ரிஷியனுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். இதோ வந்துடுறேன் சார், சார் போயிட்டே இருக்கேன் சார், வந்துடுறேன் சார் சொல்லி தான் இருக்காரு, வரல இன்னும். என்ன சொல்கிறேன், எலக்ட்ரிஷியனு, ப்ளம்பரு, அதே மாதிரி டைலர் நம்ம சொன்ன டைமுக்கோ சொன்ன டைம் கேட்டதுக்கு தரவே மாட்டாங்க. அவங்களுக்கும் 1000 வேலை இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு சின்ன வேலை தானே டியூப்லைட் மாட்டுறது. நமக்கு மாட்ட தெரியாது. குண்டு பல்ப்னா ஈஸியாக மாட்டிட்டோம், டியூப்லைட் மாட்ட தெரியாது. அது வந்து ஃபுல்லாக ஒயர் கைட் அது பிச்சுன்னு வந்து தெரியுதுங்களா இந்த இடம், அது ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் வச்சு அடிச்சுட்டு அப்புறம் அதெல்லாம் வாங்கி மாட்டுவாங்க. நமக்கு இதெல்லாம் கிடையாது, டூல்ஸ் எல்லாம் கிடையாது. என்ன பண்ணுறது, வரப்போ வரட்டும். அப்புறம் நேற்று வந்து ஒரு அனாதை இல்லம், குழந்தைகள் ஆர்ஃபனேஜ், சில்ட்ரன்ஸ் ஆர்ஃபனேஜில் போயிட்டு நம்ம அன்னதானம் பண்ணோம். கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அன்னதானம் பண்ணோம். பசங்கள்லாம் பயங்கர ஹாப்பி, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்களும் தெய்வம் ஒன்றுன்னுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு கள்ளங்கப்படம் இல்லாமல் அழகாக என்ஜாய் பண்ணாங்க. வெரைட்டினா கொரில்லா, அப்புறம் சில்வர் பொம்மை, அப்புறம் வந்து நம்ம சலீம்ன்ற பிரதரை வந்து ஜிம்னாஸ்டிக்ஸு அதெல்லாம் காமிச்சாங்க. பசங்க பயங்கரமாக கை தட்டி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க பசங்கள்லாம். அந்த பசங்களுக்கு ஏற்ற மாதிரி நேற்று வந்து ப்ரோக்ராம் பண்ணோம். Thank you, thank you so much Gayathri sister for your birthday. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, கலை நிகழ்ச்சி நடத்த சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. They are very very happy. இப்போ வந்து முதியோர் இல்லத்துக்கு நாங்கள் போனது, அப்புறம் மனவளர்ச்சி குன்றிய காப்பகத்துக்கு போனது, ஆண்கள் காப்பகம், பெண்கள் காப்பகம், நேற்று வந்து சில்ட்ரன்ஸ் ஆர்ஃபனேஜ், அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். பண்ணுறப்போ they are very happy. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கலைஞர்கள் நடத்தி அன்னதானம் போடுறோம். அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இது வந்து நம்ம வீடியோஸில் போடுறப்போ நிறைய பேர் பார்க்கல, ஒரு 1000 2000 இந்த விஷயத்தை மட்டும் அவ்வளோ, அது மாதிரி யாரும் பார்க்க மாட்டாங்க. மேக்ஸிமம் 3000 பேர் பார்ப்பாங்க. நம்மளுக்கு 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல.
எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க, எல்லாரும் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. சாதாரணமாக ஒரு சேனல், அது பேர் சொல்ல விரும்பலை, அசிங்கமாக பேசுவாங்க, அசிங்கமாக பாடுவாங்க, அசிங்கமாக டான்ஸ் ஆடுவாங்க, ரொம்ப மோசமாக பண்ணுவாங்க. அவங்களாம் லட்சக்கணக்கு மில்லியன்ஸ் கணக்கு வியூஸ் போகும். நம்ம இந்த மாதிரிலாம் போகிறோம் இல்லையா, சிம்பிளாக ஒரு குழந்தைங்க சிரிக்கிறது, பெரியவங்களுக்காக ஒரு ஹாப்பினஸ் பண்ணுறது, அதெல்லாம் போகாது. நான் ஒரு பிரதர் நேற்று சொல்லியிருந்தார், சூப்பராக சொல்லியிருந்தார். பிரதர், உங்கள் சேனலை பார்க்குறவங்க நல்லவங்க மட்டும் தான் பார்ப்பாங்கன்ட்டு. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சத்தியமாக அந்த கமெண்ட் நான் தேடின ஸ்க்ரீன்ஷாட் வேணால் போடுறேன் பாருங்கள். அது எந்த கமெண்ட்டில் சொல்லியிருந்தார் ஞாபகம், ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். ரொம்ப ரொம்ப thanks brother. இந்த வீடியோ நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. அவ்வளோதாங்க கலிகாலம், ஒன்றும் இல்லை. தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பஞ்ச பாண்டவர்கள். தர்மன் அரியணையில் அமர்றாரு, பீமன் பக்கத்தில் நிற்கிறாரு, அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். அண்ணா உங்களுக்கு என்ன ஒன்று சொல்லுங்கன்னா நான் உங்களுக்கு வாங்கி தரேன் ஒரு பரிசா அப்படி சொல்கிறப்ப தர்மர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு வெள்ளை குதிரை ஒன்று வேணும், வெள்ளை குதிரை ஒன்று வேணும், வெள்ளையாக இருக்கும் அந்த குதிரை வாங்கி வாங்க சொன்னோன்னே சரி சொல்லிட்டு அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. எங்கெங்கேயோ தேடுறாங்க. கடைசியில் ஒரே ஒரு ஆள் வந்து அந்த குதிரையை பிடிச்சின்னு, வெள்ளை குதிரையை பிடிச்சின்னு நிற்கிறாரு. உடனே அர்ஜுன் போய் சொல்கிறா போல, இந்த குதிரை எவ்வளோ வேணாலும் சொல்லுங்கள், நான் தந்துடுறேன், எங்கள் அண்ணனுக்கு தரப்போகிறேன்னு. நான் தரதை பற்றி இல்லை, நான் ஃப்ரீயாக உங்களுக்கு தருவேன், ஆனால் நான் கேட்குற 3 கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், இந்த வெள்ளை குதிரையை எடுத்துன்னு போங்க. அப்படிங்களா, என்ன கொஸ்டின்? அந்த குதிரைக்காரர் சொல்கிறார், ஒரு கிணத்துல இருக்கிற தண்ணியை 7 கிணத்தை ரொப்ப முடியும், ஆனால் அந்த 7 கிணத்துல இருக்கிற தண்ணி எடுத்து ஒரு கிணறு ரொப்ப முடியாது, அது என்ன? அர்ஜுன் முழி முழிக்கிறான், தெரியவே இல்லை. சரி நீங்கள் விடுங்க. அடுத்து நகுலனை கூப்பிட்றேன், நகுலா இங்கே வா, நான் வரேன், சொல்லுங்கள் சொல்லுங்கள். அதாவது ஒரு பெரிய வேலிக்கு நடுவில் காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் ஒரு பயிரிடுறாங்க. நைட்டு பச்சை பச்சையில் இருக்கு, காலைல பார்த்தா எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது, அது என்னது? அவர் யோசிக்கிறாரு, புரியல. அடுத்து அர்ஜுன் சகாதேவா இங்கே வா, சகாதேவா வர்றாரு. வந்தோடனே இப்போ சகாதேவா நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அவர் கேட்குறாரு, ஒரு ஊசி முனை காது, அந்த காதில் யானை ஈஸியாக போயிடுது, யானை ஈஸியாக போயிடுது, யானுடைய வால் இருக்கு இல்லையா, அது போக மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுது போகிறதுக்கு, அது என்னது? 3 பேர் நின்று யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு தெரில, அப்படியே தலை குனிஞ்சு அரண்மனைக்கு வராங்க. தர்மன் இருக்காரு. என்னப்பா வெள்ளை குதிரை வாங்கின்னு வரலையா கேட்டதுக்கு, இல்லை வெள்ளை குதிரை இருக்குது, அவர் விலைக்கு தர மாட்டாராம், 3 கேள்வி கேட்டார், அந்த 3 கேள்விக்கு பதில் சொன்னாதான் தருவனார், அந்த 3 கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, அதான் திரும்பி வந்துட்டோன்னு. சரி அந்த 3 கேள்வி என்ன? அர்ஜுன் சொல்கிறாராம், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டார், ஒரு பெரிய கிணறுல தண்ணி எடுத்து 7 கிணறு ரொப்ப முடியும், ஆனால் 7 கிணறு தண்ணி வந்து ஒரு கிணறு ரொப்ப அது என்னன்னு கேட்டாராம். ஓ புரிஞ்சுக்கிறாராம், இப்போ நீ வெள்ளை குதிரை பிடிச்சி நிற்கிறார, அவர் வேற யாரும் கிடையாது, கலிகாலத்தில் இருக்கிற வேண்டிய ஆள் இப்போ வந்துட்டார். அவர் என்ன கேட்டார்னா, கலிகாலத்தில் அம்மா அப்பா ஒரு கிணறு மாதிரி, அந்த அம்மா அப்பா 7 பசங்களை ஈஸியாக பார்த்துப்பாங்க, ஈஸியாக பார்த்துப்பாங்க, நல்லா பாதுகாத்து வளர்த்துருவாங்க. ஆனால் அந்த 7 பசங்களும் சேர்ந்து ஒரு அம்மா அப்பாவை பார்க்க முடியாது. ஒரு முதியோர் இல்லத்தில், ஒரு ஆர்ஃபனேஜில் எங்கன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. அமெரிக்காவில் செய்கிறவங்க விட்டு போயிடுவாங்க, சிங்கப்பூரில் இருக்கிறவங்க விட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி சில பேர் வேண்டாம் சொல்லிட்டு அப்படியே நடு ரோட்டை விட்டு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் முதியோர் இல்லத்தில் இருப்பாங்க. இதுதான் ஆன்சர். கலிகாலத்துலேருந்து வந்து. ஓ அப்படியா, சரி ஓகே. ஏன்னா நீ என்னப்பா சொன்னேன், ஒரு பெரிய வேலிக்குள்ளே நிறைய காய்கறிகள் இருக்குது, மறுநாள் பார்த்தா காய்கறிகள் பழங்கள்லாம் இருக்குது, எல்லாம் மடிஞ்சு போயிடுது, அழுகி போயிடுது, அது என்ன? ஓ அதுவா, சரி ஒன்றும் இல்லை. இந்த மக்களை பார்க்கறது தான் அரசியல்வாதிகள், அரசியல் சட்டங்கள் இருக்காங்க. இப்போது மக்கள் இருக்காங்க, அதை சுற்றி யார் இருக்கிறது? அரசியல்வாதிகள், அரசியல்கள் இருக்காங்க. இவங்களே மக்களை சுரண்டுறாங்க. மக்களை சுரண்டா என்ன ஆகுங்க? மக்கள் செத்து போயிடுவாங்க. இதுதான் கதை. கலிகாலத்தில் அப்படி தான் இருக்கும். மக்களால் சுரண்டப்படும் அரசியல்வாதிகள், அரசியல் கட்டங்கள் நிறைய இருக்கும். அதுதான் அது ஆன்சரு. சரி ஓகேப்பா. அர்ஜுனன் சகாதேவா எங்கே உனக்கு என்ன கேட்டாங்க? ஒரு ஊசி முனை காதுக்குள்ளே யானை ஈஸியாக போயிடுதான், யானையுடைய வால் போக மாட்டேங்குதான். ஓ அப்படியாப்பா, சரி. தர்மர் சொல்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. கலிகாலத்தில் கெட்ட விஷயங்கள், கெட்ட நடத்தைகள், கெட்ட காட்சிகள் ஈஸியாக கண் அப்சர்வ் பண்ணி காது வழியாக போயிடும். ஆனால் ஒரு நல்ல விஷயத்த ஒரு ஆள் காதில் விட்டா கூட, ஒரு கண்ணில் விட்டா கூட அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க சில பேர் தான் இருப்பாங்க, பார்க்க மாட்டாங்க. இதுதான் கலிகாலம். ஈஸியான கெட்ட விஷயங்கள், அசிங்கமான விஷயங்கள் ஈஸியாக போயிடும். ஆனால் ஒரு நல்ல விஷயங்கள் சொல்கிறப்போ அது ரொம்ப கஷ்டப்படும். நல்ல விஷயங்கள் வந்து யானை வால் மாதிரி, கெட்ட விஷயங்கள் யானை மாதிரி. யானை ஈஸியாக போயிடும், ஆனால் அதில் வால் போகிறது கஷ்டமாக இருக்கும். இதுதான் அப்படி சொன்னோன்னா அப்போ தான் புரிஞ்சுக்கணும், ஓ கலிகாலம் இப்படியெல்லாம் இருக்குமான்ட்டு. <laughs> அதான் சொல்லிட்டேன் இல்லையா, கலிகாலத்தில் கடவுளாலே ஒன்றும் பண்ண முடியாது. அடிக்கடி டைலாக் வரும், கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான். ஆண்டவனுக்கு வந்து ரொம்ப சோதனை தருவான், நான் கைவிட மாட்டான். ஏன் சோதனை தரேன்? அவனும் கொஞ்சம் அள்ளி கூட. அதான் கடவுள் தான், அதான் நான் கேட்பேன். ஓகேங்களா? சரி ஓகே. இது என்னுடைய ஆதங்கம். இது நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. கீழே போகலாம். ரொம்ப நேரம் பேசினா உங்களுக்கு போர் அடிச்சிடும். கடைக்கு போகணும். இன்றைக்கி சிக்கன் தான் வாங்கிட்டு போகிறேன்னு நினைக்கிறேன். கீழே போகலாம் வாங்க. தம்பி எந்திரிச்சிருப்பான்.